புனித நாட்டில் முன்னூற்றி பதினைந்தாம் ஆண்டு ஒரு கிறிஸ்தவர் அல்லாத பெற்றோருக்கு பிறந்தார் இவருடைய பெற்றோர் வசதி படைத்தவர்களாக இருந்தார்கள் அதனால் அவர்கள் ஹிலாரிக்கு மிக சிறப்பான கல்வியை வழங்கினார்கள் தான் பெற்றுக்கொண்ட கல்வி அனைத்தின் வழியாகவும் ஹிலாரி அறிவியலில் சிறந்தவராய் விளங்கி வந்தார் அப்போதெல்லாம் இவருக்கு வாழ்க்கையின் உண்மையான ரகசியம் என்ன என்பது பற்றிய தேடல் அதிகமாக இருந்தது அத்தேடல் இவர் விவிலியத்தை படித்தறிந்த போது நிறைவடைந்தது ஹிலாரியிடம் இருந்த அறிவுத் திறனை கண்டு இவரே பாய்ஸ்டியர் நகர ஆயராக உயர்த்தினார்கள் ஆயராக உயர்ந்த பிறகு ஹிலாரி மிக சிறப்பான பணிகளை ஆற்றி வந்தார் அந்த காலத்தில் ஆரிய என்னும் தப்பறை கொள்கை திருச்சபைக்கு பெரிய தலைவலியாக இருந்து வந்தது அந்த தப்பறை இயேசுவின் இறை இயல்பை மறுத்து வந்தது இதை அறிந்த ஆயர் ஹிலாரி அதனை கடுமையாக எதிர்த்தார் இதனால் ஆரியஸும் அவரோடு சேர்ந்த ஒரு சில ஆட்களும் மன்னர் கான்ஸ்டாண்டினோடு சேர்ந்து கொண்டு ஆயர் ஹிலாரியை பிரிஜ்ஜியா என்னும் தீவருக்கு நாடு கடத்தினார்கள் அங்கே இவர் அடைந்த வேதனைகளுக்கு அளவே இல்லை இருந்தாலும் அந்த வேதனை காலத்தை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி கொண்டு தவ திருத்துவம் குறித்த நூல் ஒன்று எழுதினார் அது இன்று வரைக்கும் திருச்சபைக்கு மிகப்பெரிய பொக்கிஷமாக இருந்து வருகின்றது பிரிட்ஜார் தீவிலிருந்து விடுவிக்கப்பட்ட ஆயர் ஹிலாரி மீண்டுமாக பணித்தளத்திற்கு வந்து பல்வேறு பணிகளைச் செய்யத் தொடங்கினார் குறிப்பாக திருவழிபாட்டு பாடல்களை ஒருங்கிணைப்பதும் திரு வழிபாட்டை ஒருங்கிணைப்பதுமாக இருந்தார் இதற்கிடையில் முன்னூற்றி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு செலுக்கியா திருச்சங்கம் கூடியது அச்சங்கத்தில் ஆயர் ஹிலாரி இயேசுவின் இறை குறித்து மிக ஆணித்தரமாக எடுத்துரைத்து ஆரிய பதத்தை மிக கடுமையாக எதிர்த்தார் இவ்வாறு திருச்சபையை எதிரிகளிலிருந்து இருந்து கட்டி காப்பாற்றியும் திருச்சபை வளர்ச்சிக்கும் பெரிதும் உதவிய ஆயர் ஹிலாரி முன்னூற்றி அறுபத்தி ஏழாம் ஆண்டு இறையடி சேர்ந்தார் இவருக்கு ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஆண்டு அப்போது திருத்தந்தையாக இருந்த ஒன்பதாம் பத்திநாதரால் திருச்சபையின் மறை பட்டம் கொடுக்கப்பட்டது இவரது நினைவு நாள் ஜனவரி பதிமூன்றாகும் ஜபம் இறை வார்த்தைகளின் வழியாக எமை நடத்தும் இறைவாம் திருவிவிலத்தை வாசித்து தியானித்தும் உம்மை கண்டடைந்தும் உமக்காக பணியாற்றிய இப்புனிதரை போல இறைவார்த்தை உயிருள்ளது வாழ்வு தரக்கூடியது என்பதை உணர்ந்து இறைவார்த்தைகளை தியானித்து அதன் வழியாக உம்மை உறுதியாக பற்றி கொள்ள கிருபி செய்யும் புனித கிலாரி எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும்